வணக்கம். எங்களுடைய பதினாறாம் தொகுதிச் செயலர் அன்புராஜ் மற்றும் தீபா அவர்கள் திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்றோம். அன்புராஜ் வந்து பல ஆண்டுகளாக ரசிக மன்றத்திலிருந்து எங்களுடன் பயணித்துக் கொண்டிருக்கிற அன்பு சகோதரர். இங்கே தொகுதிச் செயலாளராக இருக்கார். இங்கே செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட செயலாளர் பொன்வேல் வந்து சிறப்பாக வந்து ஏற்பாடு செய்து, அதுவும் சென்னை மண்டல அமைப்பு செயலாளர் மகாலிங்கம் மற்றும் எங்கள் இயக்கத்தின் துறை பொதுச் செயலாளர்கள் பொருளாளர் எல்லாம் வந்து மணமக்களை வாழ்த்துவிட்டு சென்று கொண்டிருக்கிறார்.
சார், நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய
ரெண்டாம் தேதி அன்றைக்கி எங்கள் மாநில மாவட்ட செயலாளர்களும் உயர்மட்ட குழு மீட்டிங் இருக்குது. அன்றைக்கி அந்த அறிவிப்பு வரும். வேறு என்னோட யார் கூட்டணி வைக்கிறாங்கன்னு கேட்குறீங்களா? நான் கூட்டணி வைக்கிறது கேட்குறீங்களா? ஆ, அதாவது முதல்ல ரெண்டாம் தேதி மாநில மாவட்ட எங்களோட உயர்மட்ட குழு சந்திக்க இருக்கின்றோம். அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுப்போம். யாருக்கு இரநூத்தி முப்பத்தாலு தொகுதி சட்டமன்றத்தில், முப்பத்தொம்போது தொகுதி பாராளுமன்றத்தில் சாதகமான தொகுதி தான். கூட்டணி பற்றி நான் எதுவுமே பேசலையே, நாங்கள் முடிவே எடுக்கலையே. அது நான் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் சொல்கிறேன். சரி சார், நல்லது தானே? எல்லாரும் அரசியல் வரணும் தானே சொல்லிட்டு இருக்கிறோம். எல்லாரும் அரசியல் வரணும் தான் நான் சொல்கிறேன். இதுக்குள்ளே இது வந்து ஒரு திருமண நிகழ்ச்சி வந்துட்டு போகிறேன். அதெல்லாம் நீங்கள் வந்து கேட்டு அவர் தெரிஞ்சுக்கோங்க. அவரை பற்றி ஆய்வு செய்து அது என்னவென்று நீங்களே தெரிந்து கொள்ளுங்க. இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல தயாராக இல்லை. நான் முற்போக்கு சிந்தனையாளர். பொருளாதார அடிப்படையில் வந்து மக்கள் எப்படி உயர வேண்டும், மக்களின் வாழ்வாதாரம் எப்படி உயர வேண்டும் சிந்தித்துக் கொண்டிருப்போம். இதை பற்றி பேசுறதுலாம் எனக்கு நேரம் கிடையாது.
கொஞ்சம் அமைதியா உட்காருங்க.
சொல்வதுதான் அன்பராஜ் ஒரே ஒரு வேண்டுகோள், எப்படி சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருந்தீர்களோ அதே போல உங்கள் மனைவி தீபாவிடம் பர்மிஷன் வாங்கிக்கோங்க. அதே அளவில் சுறுசுறுப்பாக நம்ம இயக்கத்திற்காக நீங்கள் இயங்க வேண்டும், செயல்பட வேண்டும். அன்பு சகோதரி தீபா அவர்களுக்கும் கட்டளையிட்டு வருகின்றேன். அன்புராஜ் அவர்கள் நிச்சயமாக பாசமானவர், அன்பு நிறைந்தவர். அவர் நம்ம கட்சி வேலைக்கும் அப்பப்போ போயிட்டு வரணும்னு சொல்லி விட்டு கொடுத்துருங்க. விட்டு கொடுக்கின்ற மனப்பான்மை இருக்கும்போது சிறந்த வாழ்க்கையை வாழலாம். ஒருவருக்கு ஒரு விட்டுக் கொடுக்கிற மனப்பான்மை பல முறை பல கதைகள் சொல்லியிருக்கின்றேன்.